ஹாய், என்ன பண்ணுறீங்க? இது வந்து பார்ட் டூங்க. நான் இது செஞ்சிட்டு இருந்தேன். சரி, எங்கள் சிஸ்டர் வந்தாங்க. அவங்க வந்து எனக்கும் கொடுக்கா கேட்குறாங்க. அதான் சரி அவங்களுக்கு ஒரு நாள் போட்டு தரலாம். நான் எது செஞ்சாலும் எல்லாருக்கும் பிடிக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த அம்மாவுக்கு வந்து நெய் பிடிக்காதான், அதனால ஆயில் ஊற்றுக்கா, எண்ணெயில் டோஸ்ட் பண்ணி பால் ஊற்றி கொடுக்காவாம். குழந்தை கேட்குதே, அதான் என் பாப்பாவுக்கு வந்து கொடுத்துட்டேன். அந்த அம்மா அழகா சாப்பிடுவாங்க. அந்த அம்மாவுக்கு ரொம்ப பிடிச்சிடும். அப்புறம் எங்க உடம்பே முடியல. அப்ப கூட நான் தான் எல்லாருக்கும் வேலை செய்வேன். எனக்கு எதுங்களும் செய்யாதுங்க என் ஹஸ்பண்டை தவிர. என் ஹஸ்பண்ட் வந்து இன்னைக்கு கூட எந்த வேலையும் செய்யாதம்மான்னு இருந்தாரு. நீ தூங்கு, நான் பாப்பாவை பார்த்துக்கிறேன்னு. நான் தான் இப்ப துரத்தி வேலைக்கு அனுப்பிச்சு விட்டேன். எந்த அப்படியே இருக்கு. இந்த அம்மாக்கு இது கொடுத்தா வேணாவா, நெய் போட்டிருக்கேன்னு. அதனால நான் இருக்கேன். அப்புறம் எனக்கே சந்தோஷமா இருக்கு என் வீடியோல நிறைய பேர் பாக்குறாங்கன்னு. சொல்றாங்க எனக்கு தாங்க முடியல குளிர். நான் ஆல்ரெடி எப்பயுமே தெரியும் வீடியோல வந்து போத்தினே தான் இருப்பேன். கத்திரிக்காய் பச்சடி ஒன்று போட்டேன். அதுக்கு எங்க அத்தை பொண்ணு திரும்ப திரும்ப செஞ்சுருக்கிறாங்க அவங்க வீட்டுல. நல்லா இருக்குதான். நான் எது செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும். பாய், தங்கச்சி கொடுத்துட்றேன். பாய்.